அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் முனைவர் ரா முருகேஸ்வரி. நாம் இன்று பார்க்க போகும் பாடப்பகுதி பரணி. பரணி என்பது தொண்ணூற்றாறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. போர்க்கள தெய்வமான கொற்றவையை பாடும் நூல் பரணி. தொல்காப்பிய புறத்திணைகளான களவேள்வி, களவாழ்த்து, முன்தேர்க்குரவை, பின்தேர்க்குரவை போன்றன அடிப்படை. ஆனை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி என இலக்கண விளக்கம் பரணிக்கு இலக்கணம் கூறுகின்றது. போர்க்களத்தில் ஆயிரம் யானைகளை கொல்லும் வீரனை சிறப்பித்து பாடுவது அல்லது போர் செய்யும் வீரர்களுக்கு ஊக்கமளிக்க பாடப்பட்டது எனலாம். பரணி நட்சத்திரத்தின் பொழுது கொற்றவைக்கு கூழிட்டு விழா கொண்டாடுவர். கொற்றவைக்குரிய நாள் பரணி. மேலும் பேய், யானை, யமன் இவற்றோடு தொடர்புடையது பரணி என்பர். அதாவது பரணி என்பது ஒரு நட்சத்திரம். பட்டத்து யானை பிறந்த நாள் பரணி, காளிக்கு உரிய நாள் பரணி, யமனுக்கு உரிய நாள் பரணி. போர்க்களத்தில் பரண்மேல் நின்று பாடுவது பரணி என பெயர் காரணம் கூறுவர். தோற்றோரால் பெயர் பெறும் ஒரே சிற்றிலக்கியம் பரணி. பகை அரசனுடைய நாட்டில் போர்க்களம் அமைத்து போர் செய்து வெல்வதால் பரணி அங்கே பாடுவதாக கொண்டு தோற்ற நாட்டு பெயரால் நூலுக்கு பெயர் வைப்பது மரபு. பரணி பதிமூன்று உறுப்புகளை உடையது. கடவுள் வாழ்த்து, கடைதிறப்பு, காடு பாடியது, கோவில் பாடியது, தேவியை பாடியது, பேய்களை பாடியது, இந்திரசாலம், ராச பாரம்பரியம், பேய்முறைப்பாடு, அவதாரம், காளிக்கு கூலி கூறியது, போர் பாடியது, களம் பாடியது ஆகியன. இந்திரசாலம் என்பது மாயவித்தை, அதாவது மாயாஜாலம். ராச பாரம்பரியம் என்பது மன்னனின் முன்னோர்களை சுட்டுவது. அவதாரம் என்பது மன்னனின் பிறப்பை கூறுவது. வீரச்சுவை உடைய நூல் பரணி. இதன் கடை திறப்பு பகுதி மட்டும் காமச்சுவை உடையது. விண், மண், நரகம் என்ற மூன்றையும் பாடுவது பரணி. தனியே ஓர் போர் பற்றி எழுந்த பெருநூல் பரணி. தனியொரு போர் பற்றி எழுந்த சிறு நூல் களவழி நாற்பது. முதல் பரணி நூல் கலிங்கத்து பரணி. ஆசிரியர் ஜெயங்கொண்டார். பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என புகழப்படுவர். முதற் குலோத்துங்கன் காலம் கிபி பதினொன்றாம் நூற்றாண்டு. தீபங்குடியில் வாழ்ந்தவர். முதல் குலோத்துங்கனின் படைத்தலைவன் கருணாகரன் தொண்டைமான் கலிங்க மன்னன் அனந்தவர்ம சோடங்கன் மீது போர் தொடுத்து வென்ற வீரச் செயல்களை பாடுவது பரணியாகும். பரணி பாடுவதில் வல்லவர் ஜெயங்கொண்டார். நமக்கு கிடைக்கும் பரணி நூல்களில் காலத்தால் முந்தியது கலிங்கத்து பரணி. ஏனைய பரணி நூல்களில் சிறப்பாக குறிப்பிடத்தக்கவை ஒட்டக்கூத்தரின் தக்கயாக பரணி, வைத்தியநாத தேசிகரின் பாசவதை பரணி, தத்துவராயரின் மோகவதை பரணி. பொதுவாக பரணி தோற்றோன் பெயரில் அமைந்து வெற்றி பெற்றோனின் சிறப்பினை கூறும். நன்றி.